கொடுங்க அப்படின்னு நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேன். ம் ம் ஸ்பேனர் வேணுமாமா? கொடுத்துட்டோமா. Ghost room hi, good evening ghost room, good evening ghost room. Jayanthi hi, live அப்புறமா வரேன். ஐயோ, ஏன் ஜெயந்தி போறீங்க? உங்க பூனைக்கு எப்படி இருக்கு ஜெயந்தி? நாய் கடிச்சிச்சுல, சரியாயிடுச்சா? பால் டப்பா this bomb, நீ பப்ளிக் பிளேஸ்ல தப்பு பண்ற. Ghost room, where is my cute cat? Where is your my cute கேட்டா? அது எங்கேயோ விளையாட போயிருக்கு, வரும். காவியாஸ்ரீ கோஸ்ட் ரூம் அம்மா வாங்க, வசாவை கூட்டிட்டு உள்ள போவோம். Army and black hi. ஆர்மியை ஏன்பா பிளாக் பண்ணீங்க? பால் டப்பா காவ்யா, என் தத்தெடுப்பு அம்மா உன்னை கிள்ளி வச்சிருவாங்க. 3 கேட்ஸ் செத்து போச்சு. ஐயோ, என்ன ஜெயந்தி? பாம் போட்டு நோஸ் க்ளோஸ் பண்ணுங்க. பாம் போட்டா. Like done my cute cat, thank you ghost room. Army and black அம்மா, I am Anushiya, this is my second channel. நீ உத வாங்க போற பாரேன். செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணிட்டியா? ஃபர்ஸ்ட் சேனல்ல பயங்கர கலக்கிட்ட. ஜெயந்தி என்ன சொல்றீங்க? எப்படி இறந்துச்சு ஜெயந்தி? மனசு கஷ்டமா இருக்கு ஜெயந்தி. ஓ ஆண்டவனே, ஏண்டா இப்படி படுத்துறீங்களே? கொசு அப்புது. அனுஷியா சாப்பிட்டியா? Ghost room thank you. Anushiya தங்கச்சி இது என்னம்மா? ஆமா இருக்காளுங்க பாரு, ஐயோ தாங்க முடியாது இவளுகளை வச்சுக்கிட்டு. அனுஷியா வந்து ஐஷும் பண்றது. யுவா குயின் அம்மா வாங்க வாங்க. யுவா குயின் ஹார்ட். அனுஷியா நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே, சாங்குன்னு ஒரு ஐடி நீ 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 கிரியேட் பண்ணியா அனுஷியா? சாங் அப்படின்னு ஒரு சேனலுக்கே இங்க ஒன்றும் முடியல, எனக்கு எப்படிரா? அனுஷியா தங்கச்சி தங்கச்சி நீ என்னடி தங்கச்சி தங்கச்சின்னு கூட்டின்னு இருக்க? ஜெயந்தி நாய் கடிச்சு செத்து போச்சு 3 கேட்ஸ். அப்புறம் நான் லைவ் வரேன் பாய். ஒரு பூனை தானே செத்து போச்சு, அடிபட்டிருக்குன்னு காமிச்சிங்க வீடியோல. அனுஷியா எஸ். யுவா குயின் அண்ணா என்ன சாப்பிட? சரி ஜெயந்தி, வேலை இருந்தா பாருங்க, அவசரமா போறீங்க ஏதோ வேலையா. சரி ஓகே பாய்.
இங்க கூட பஞ்சு மிட்டாய் செத்துருச்சு தெரியுமா உங்களுக்கு ஜெயந்தி? தங்கச்சி கோழி குழம்பு, நீ என்ன சாப்பிட்ட? ஜெயந்தி போயிட்டீங்களா? பால் டப்பா அம்மா, எனக்கு ஒரு கோழி வாங்கி தரியாம்மா? எதுக்குடி செல்லம்? கோழி உனக்கு எதுக்குடிமா? கோழி வேணுமா? கோழி கோழி சுட்டு திங்கிறதுக்கு அப்படிதானே? பால் டப்பா ஹாய்டா. சஹனா வாடி வா. சஹனா என்ன சாப்பிட்ட? ஹாய் சித்தி. சஹனா சாப்பிட்டியா? ஏன் நீ சாப்பிடலங்க? நான் என்ன சாப்பிட்டேனே? பிரியாணி, எனக்கு பிடிச்ச சிக்கன். Wow super. Kavya இதோ வந்துட்டேன், நெட்டு தீந்துச்சு அதான் ஹாட்ஸ்பாட்ல வந்தேன். Okay okay. Dosa சாப்பிட்டேன் சித்தி. அப்படியா? அதுக்குள்ள சாப்பிட்டியா? வீட்டுக்கு போய் சாப்பிட்டியா? ம். கோழிக்கு கொத்தாத சொல்லி கொடுத்து என்ன கலாய்க்கிறவங்களை எல்லாம் கொத்த.